ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான கம்மாயில் மீன் பிடிக்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வழக்கம் போல் புழுவை தோண்டிக்கிறோம். இந்த புழு தோண்டுறதுக்கு ஒரு 5-6 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. நம்ம ஊரெல்லாம் இந்த மண்புழுவை பார்க்க முடியாது, அது ஒன்று ஒன்று தான் இருக்கும். நம்ம தம்பி சீனா தானே கொஞ்சமாலாம் தோண்ட மாட்டார், நிறையா தோண்டுவார். ஏன்னா அவர் மீனுக்கு இறை போடுவார், பார்த்தா அந்த வாசத்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சீக்கிரமாக பண்ணாலும் கிளம்ப மாட்டார் அவர். தோண்டியா தோண்டியா கிளம்பலாம்.
அது உடைய மாட்டுது.
செங்கல் அடித்து என்னடா மீன் பிடிக்கிறதுக்குடா செங்கல்னு கேட்குறீங்களா? இது போன வீடியோலே பார்த்துருப்பீங்க. நம்ம எப்போவுமே அந்த புழுவில் வந்து செங்கத்தூளில் போட்டு பிரட்டி இப்படி தான் பண்ணுறது. எதுக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா அது நல்லா கேட்கும். தூண்டில் முள்ளில் மாட்டும்போது நல்லா கிரிப்பாக இருக்கும், நம்ம கை வழுக்காது, அவ்வளோதான். பாருங்க, ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே பிடிச்சிருப்பார் இவ்வளோ புழுவே. மீனை விட அதிகமாக பிடிக்கிறார் அவர். அப்படியே போட்டு பிரட்டிட்டோம்னா நல்லா வழுக்காது. சட்டியில் போட்டு வறுத்து திங்கலாம் போல் அப்படி இருக்கு. அள்ளி போடியாக கிளம்ப. கவர் இல்லையா?
கவர் இல்லை,
மண் எதில் அள்ளி போடுறது?
கவர் இல்லை.
இந்த விட ஒரு வித்தியாசமான ஒரு கம்மாய்க்கு போகிறோம்.
அப்படியே லேசாக இறங்கிட்டு தொங்கையோட நின்று டக்குன்னு எடுத்து வச்சிருக்கேன் பார்த்துங்க.
அந்த கம்மாய்க்கு பேரே சொரிக்கை. இறங்குன உடனே அரிக்க ஆரம்பிச்சிடும், சொரிஞ்சுக்கிட்டே தான் மீன் பிடிக்கணும். இதுதான் நம்ம தூண்டி போட போகிற கம்மா. நம்ம ஊர்லேருந்து ஒரு 20-25 கிலோமீட்டர் போகணும். புழுவை வேறு டப்பாவுக்கு மாற்றுறாரு, ஒரு ஸ்ட்ராங்கான டப்பாவுக்கு. பாக்கெட்டில் வச்சுட்டுக்கிறாப்புல. தம்பி ரெடி ஆகிட்டாப்புல, ஆயுதங்களை எடுத்துட்டார். இது ஒரு வலைப்பை, இதை கட்டிக்கிட்டு தான் இறங்குவார் உள்ளே. இதுக்குள்ளே தான் மீன் போடுறது. ஒரு தொடை அளவு தண்ணியில் நின்றாலும் இந்த மீன் பைக்கில் ஓடையில் தண்ணிக்குள்ளே போயிடும், மீன் சாகாது. ஓகே, வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு கிளம்பிட்டார். மீன் ரெண்டு போடுறதா?
முன்னாடியெல்லாம் மூங்கில் குச்சி, கருவை கம்பை வெட்டி நாங்கள்லாம் தூண்டி போட்டோம். இப்போவெல்லாம் எல்லாருமே ஸ்டிக்கு வாங்கியிருக்காங்க. 500 ரூபா 600 ரூபா வரும். இந்த ஸ்டிக்கு 700 ரூபா. அப்படி வாட்டம் பார்க்குறாரு. ஆ சரியா இருக்கா, உள்ளே போயிட்டார். நான் முதல்ல சொன்னல, செங்கல் தூள் போட்டதுனால அந்த வழுக்கே வழுக்காது. கிரிக்கெட் பேட்டில் கிரிப் இருக்கும்ல, அது மாதிரி. ஓகே, ஆரம்பிச்சிட்டாரு. ஃபிஷ் ஹண்டிங் ஆரம்பிச்சிட்டாரு. ஓ, போட்டவொடனே இழுக்குது. பரவாயில்ல, சொரிக்கமாயில் நல்லா தான் மீன் கடிக்குது. இதே மாதிரி கடிக்குமா என்னன்னு தெரியல. ஒரு நேரம் சோதிச்சிரும். அப்படியே சின்ன சின்ன மீனாக வந்து புழு மாத்திரம் சப்பிட்டு போயிடும். பார்ப்போம், செகண்ட் அட்டம்ப்ட். இல்லை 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 இல்லை. ஓ பரவாயில்ல, இது கொஞ்சம் பெரிய மீன் தான். இது நல்ல பெரிய விரால் மீனெல்லாம் கிடக்கு. ஆனால் தூண்டில்ல வருதில்லை, வலை போட்டால் மட்டும் வருது. வலை கொண்டாந்து போட்டோம்னா நம்மளை தூக்கிட்டு போயிடுவாங்க. வலையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தூண்டி வேணால் போடலாம். இந்த ஊரை பொறுத்த தூண்டி எடுக்க முடியல. வலிக்காமல் எடுப்பா பாவம். சரி வீடு ஆ அட வந்துருச்சா? ஆ வெயில் அடிக்குது அந்த பக்கம். வெயில் அடிக்கவும் தட்டை அமுங்கிறது தெரியல, மீன் வர்றது எனக்கு தெரியல, அவருக்கு தெரியும். நான் கொஞ்சம் தூரத்தில் நிற்கிறேன். இழுக்குதா? Okay okay.
மீன் பூரா தண்ணிக்குள்ளே போட்டிருக்காரு பாருங்க, வலைக்குள்ள வச்சு. கம்மா மீனை பொறுத்த மட்டும் சீக்கிரம் ஒரு மாதிரி நொந்துடும். எப்படி சொல்கிறது? ஆமாம், இது கடல் மீன் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்காது. இது கொஞ்சம் இதாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் நொந்துடும். அதனால் தண்ணிக்குள்ளே போட்டு இருந்தால் நல்லாயிருக்கும், சீக்கிரம் சாகாது. இது ஒரு பெரிய கம்மா, நம்ம ஒரு ஏரியாவில் தான் நிற்கிறோம். பரவாயில்ல, இங்கே தொடர்ந்து கிடைக்கிது. போன வாரம் காட்டின கம்மாயில் என்ன சொல்கிறது, அரை மணி நேரம் கால் மணி நேரம் நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் போட்டேன். ரொம்ப டென்ஷன். சொரிக்கம்மாயிலன்னு அடுத்து கடிச்சிருச்சு. காலை தான் அரிக்குது, எனக்கு அரிக்குது, அவருக்கு அரிக்குதா என்னன்னே தெரியல, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாரு. இவ்வளோ மீன் கடிச்சா இன்ட்ரெஸ்ட்டாக பிடிக்கிறாரு, அவருக்கு அரிக்காது. ஆ, பாம்பு வந்துருச்சு.
பாம்பா?
ஐயோ, தப்பிச்சு வந்துடு, தப்பிச்சு வந்துடு.
பாம்பா? ஓ, எங்க அது?
இந்த பக்கம் வா, அந்த பக்கம்.
எங்கிட்டு போட்டு போட்டு. ஐயோ, தண்ணி பாம்பு ஒன்றும் பண்ணாது விடு.
ஐயோ, ஏன் பக்கம் வருது?
பின்னாலே வருது.
பிரச்சனை வந்துடுப்பா,
எங்க
ஏதோ வந்துச்சுக்கிட்டு.
போயிருக்கேன்.
மிரட்டி பிடிச்சப்பா. எந்த தாப்பா தெரியுது?
தாடி தண்ணி பாம்பு,
இந்த திருப்பி இங்கே.
ஐயோ, இங்கிட்டு வராத வராத வராத.
அது போயிடும். தண்ணி பாம்பு ஒன்றும் பண்ணாது.
ஏய் பாருடா, எங்கிட்டுறா அது எனக்கு?
மற்ற விஷப்பாம்புகள்னா தான் நம்ம பயப்படணும். அது அந்த அவர் வலைக்குள்ள மீன் போட்டிருந்தார்ல, அந்த மீன் சலசலன்னு அரிக்கும், அந்த வாசத்துக்கு ஒடியாருது.
ஐயையோ, இங்கே அங்கே அங்கே இருக்கு போய். அந்தா அங்கே நீ நின்ற இடத்துல
அது மீன் சாப்பிட்றது தானே அது.
போகாது போல.
தெரியுதா இல்லையா?
Very good, பரவாயில்லையேப்பா. இந்த கம்மாயி நல்லா கடிக்குது, ஆனால் நிற்கதாப்பா முடியல.
என்ன ஒரு ஐடியா. நான்லாம் வயர் கூட எடுத்து கழுத்தில் கட்டி போட்டுக்கிறேன். ஆனால் வெயிட்டாக இருக்குது மீன் கூட போயிடுச்சுன்னா. இது தண்ணிக்குள்ளே கிடக்கிறனால அவருக்கு கொஞ்சம் கூட வெயிட்டு தெரியாது. மீனுக்கு இற போடுறாரு. புழு நிறையா வெட்டினார்ல, அடிக்கடி புழு அள்ளி எறிவார். அந்த வாசத்துக்கு வந்து சேர்ந்துரும் சொல்லுவார் கேட்டால்.
இன்னி பாம்பு வந்தால் பாம்பையும் பிடிச்சி போட்டுற வேண்டியதுதான் வலையில்.
அந்த போடுறார் பாருங்க. மீனை தூரத்தில் இருந்தாலும் அந்த வாசத்தில் வந்துடும்.
ஆஹா, இந்த கம்மா சொரிக்கம்மா இருக்கும் போலயே. என்ன அந்த கம்மாயோட ரொம்ப வேகமாக இருக்குது. அதுவாது லேசாக முதுக முதுக அரிக்க ஆரம்பிச்சு, இது ரொம்ப அரிக்குது.
தூண்டிலில் போட்டிருக்க தட்டை வந்து மயில் இறகுல உள்ளது. அதனால தான் அது வெள்ளை கலர் பார்த்தா தெரியும். ஓகேப்பா, ஒரு 4 வீட்டில் குழம்பு வச்சிடலாம்ப்பா. போடுங்க போடுங்க, இறைய போடுங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபரே இல்லை, கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அரிக்க ஆரம்பிச்சு எனக்கு இந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கலையே நான்.
நானும் ஒரு யூடியூபர் ஆகணும், 1000 சப்ஸ்கிரைபர் பிடிக்கணும்னு ஒரு ஆசை. ட்ரை பண்ணுறேன், முடியலை. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இங்கே 4 மணி கூட நிற்க முடியாது வலையே, நிற்க முடியாது.
ஒரு மீன் கடிச்சிட்டா அந்த புழு மீதி இருக்க புழுவை இறையா போட்டுருவார். அடுத்து புதுசாக புழு மாட்டுவார். முன்னாடியெல்லாம் ரெண்டு ரெண்டு மீனாக இழுப்பார், 2 தூண்டில் முள் போட்டிருப்பார். இந்த தடவை என்னன்னு தெரியல, சிங்கிள் தூண்டில் தான் போடுறாரு. ரொம்ப சின்ன மீன். Excellent excellent excellent. Okay, அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன், வர மாட்டேங்கிறாரு. எனக்கு அரிப்பு வேறு, காலையெல்லாம் அரிக்குது. அந்த தண்ணி எவ்வளோ தூரம் கால் பட்டிருக்கோ அவ்வளோதுக்கும் அரிக்குது எனக்கு.
மயில் தட்டை உள்ளே போயிருமா? மிஸ்ஸிங்கா? Short missing. ஒரு நேரம் சின்னது கடிச்சு இழுத்துட்டு போங்க, ஆனால் வராது. பெருசாக மாட்டிச்சு. தூண்டில் வளைகிறத பார்க்கல தெரியுது. Okay okay. புழு அடிக்கடி ஒரு மீனுக்கு ஒரு புழு மாற்றிடுறாரு. ஓகே, என்னாச்சு? வருதா? மிஸ் ஆயிடுச்சு. இழுத்துருச்சு, போகுது போகுது. ஓகே, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அந்த இழுத்துட்டு போகிறது. காட்டு வாத்தெல்லாம் தெரியுது. காட்டு வாத்து, காணாங்கோழி, கொக்கு, நாரை எல்லாம் தெரியும்.
ம்
இப்படி தண்ணியிலே இழுத்துட்டு வராரையா.
சரி, இதோட கிளம்பிடும். அரிப்பு நிற்க முடியலை.
ஓகே, நான் வெளியில் வந்துட்டேன்.
வா வா. ம்.
இவர் எப்படி நிற்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அந்த அளவுக்கு அரிக்குது. அதனால தான் இந்த கம்மா பேரே சொரிக்கம்மா. சரி நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வருஷத்துலையாவது ஒரு 1000 பேரை பிடிக்கணும். கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். நன்றி. பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள். தம்பி சீனா தானா 007 அவர்கள் நிறையா பிடிச்சிட்டு வந்துட்டார். ஓகே, ஒரு 3-4 கிலோ தான் இருக்குமோ? இருக்கும்.
குழம்புக்கு ஓகே.
ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்து வேறு ஏதாவது ஒரு கம்மாயில் சந்திப்போம். நன்றி.